Hi friends, welcome back to our channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா எங்கள் அத்தை வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். சொக்கனாமுத்தூருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கிறோம்னா இன்னைக்கு எங்கள் அண்ணன் அன்னைக்கு
கறி சாப்பாடு சாப்பிட வந்திருக்கோம்.
விருந்து, அதனால நாங்களும் சேர்ந்து வந்திருக்கோம். எங்கள் அத்தை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, அதனால எல்லாரும் ஃபேமிலியோடு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Hi friends.
Athvika,
friends.
இன்னைக்கு என்னென்ன விருந்து சாப்பாடுன்னு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு.
இறால்.
கனவே தள்ளி போகாதே போகாதே, ஆசை மறைச்சு நீ ஒளியாதே ஓடாதே.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திதிக்ஷா, திதிக்ஷா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். திதிக்ஷா, திதிக்ஷா, எதுக்கு கோவம்? வீடியோல பேச உன்னை கூப்பிடலையா, அதுக்கா கோவம்? சரி வா, உன்னை கூப்பிடுறேன், உன்னை காமிக்கவா வீடியோல? வீடியோவில் திதிக்ஷாவை காமிக்கலன்னு கோவம், கோச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டா ஃப்ரெண்ட்ஸ். கோவமா திதிக்ஷா? எதுக்கு? அப்போ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
Hi friends.
நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சாப்பிடல.
நீ சாப்பிடல, எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சரி, உங்கள் ஸ்கூல் நேம் என்னது?
எல்லாரும்.
சூளை விநாயகர் சொல்லு.
சூழ விநாயகர்.
என்ன படிக்கிற?
ஒன்.
ப்ரீகேஜி.
ரெண்டு ரெண்டு.
ரெண்டா படிக்கிற? ப்ரீகேஜி படிக்கிறா திதிக்ஷா.
ரெண்டு.
தினியுண்டி தான் கம்சாலா. ஃப்ரெண்ட்ஸ், விருந்துக்கு வந்தால் தூங்குறாங்க. எங்கள் பாவா தூங்கிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவும் பக்கத்தில் தூங்குறா.
ஃப்ரெண்ட்ஸ், எதுக்கு பைப்பாக இருக்குது வீட்டுக்குள்ளன்னு கேட்பீங்க. எங்கள் அத்தை எலக்ட்ரிக்கல் கடை வச்சுருக்காங்க. பைப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை எலக்ட்ரிக்கல் கடை வச்சிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் தங்கச்சி இங்கே ரீல்ஸ்.
சாப்பிட்டு.
First வந்து கீழே ரெடியா.
A few moments later.
கண்ணுகளெல்லாம் வீங்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிடு.
நான் தான் சாப்பிட்டேன்.
இன்னைக்கு தான் நானும் சாப்பிட போறேன்.
நல்லா இருந்துச்சு. நல்லா சிக்கன் மாதிரி தான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் அது சாப்பிட்டு.
அவ அதனாலதான் அது ஃபர்ஸ்ட் கூட
கண்ணு வீங்க போகுது ஃப்ரெண்ட்ஸ்.
திதிக்ஸா
உனக்கு
பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாப்பிடு, நல்லா தான் இருக்கு.
நிலிமா.
வாக்கு வேண்டாம்.
திதிக்ஸா அந்திரா.
நீ சாப்பிட்டு பாரு, நல்லா சாப்பிட்டு.
அத்தை பாட்டு பேசன் வாடே வா.
மீன் போல உண்டு, சிக்கன் போல உண்டு.
மீன் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
மீன் மாதிரி தான் இருக்கும்.
மீன் மீன் மாதிரி
அத்தை பாட்டு பேசன் வாடே வா.
தின்னு.
கடிச்சு சாப்பிடலாம்.
சிக்கன் போல உண்டு.
அது சிக்கன் மாதிரி தான் இருக்கும்.
வார ஆட நடு மாமா ஆட
ஒன்றும் இல்லை, லாக் எடுக்காங்க,
நினச்சி.
நடு.
அதனால சும்மா நடிச்சு காட்டுறேன்.
இந்தா திதிக்ஸா அந்த சூடு.
ஆடு ஆடு ஆடு.
திதிக்ஸா அந்த சூடு ஆடு. மே உண்டு.
அந்த சைடு, அந்த சைடு ஆடு ஆடு. அந்த சைடு.
ஆடு ஆடு அந்த சூடு. வாடா.
ஏ வெளியில போத்துது.
மாடிக்கு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கேமரா வேற வச்சிருக்காங்க.
மழை பாருங்க. அப்போ கண்ணு கூசுது. ஏய், எட்டி பார்க்க கூடாது. மழை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரீல்ஸ் இவ்வளோ நேரம் ரீல்ஸ் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். 2 மணி நேரம் ரீல்ஸ் தான் எடுத்தோம்.
ஆமா.
எல்லாரும் டயர்டில் படுத்துருக்காங்க. சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் அத்தை. என்ன பண்ணுறீங்க?
சிக்கன் பொரிக்க போறோம். அதுல 5 கரெக்டா இருக்கா பாருங்க பீஸ். இது பக்கத்துல இருக்கும்.
சிக்கன் பொரிக்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அஞ்சு போய் படுந்தானே இப்படி நின்னுட்டு.
மீன் குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு.
வீட்டுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கார் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் வந்தோம். மணி 6 ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டயர்டு காரில் வந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.